இப்போ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட்க்கும் ஓவர் கான்ஃபிடென்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்?
செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் என்பது இருப்பதை இருப்பதாக புரிந்து கொள்வது. ஓவர் கான்ஃபிடென்ஸ் என்பது இல்லாததை இருப்பதாக புரிந்து கொள்வது. அப்போ என்ன ஆகும்? இல்லாதது இருக்குன்னு புரிஞ்சுக்கும் பொழுது மறுபடியும் ரியாலிட்டி இல்லை. ஸோ அந்த ரியாலிட்டி இல்லாத போது ரியாலிட்டி என்றைக்கும் அது ரிசல்ட் கொடுக்கும். ரியாலிட்டி என்றைக்கும் ரிசல்ட் கொடுக்கும். அதாவது உண்மையான விஷயங்கள் ரிசல்ட் கொடுக்கும். உண்மையற்றது என்னதான் இருந்தாலும் அது ரிசல்ட்டை கொடுக்காது. Nature will show the result. So self கான்ஃபிடென்ஸ்ன்றது நம்மளுடைய லிமிட்டை புரிஞ்சுக்கிட்டு அதில் செயல்படுறது. அதே நேரத்தில் ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருந்ததுன்னா அதனால் பாதிப்புகளும் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு இடத்துல இருந்து ஒரு 10 ஃபீட் என்னால் குதிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா 10 ஃபீட் குதிக்கலாம். அதில் வந்து எனக்கு எந்த பெரிய பிரச்சனையும் வராது. பட் அதே நான் என்னால் குதிக்க முடியுன்ற ஒரே காரணத்தினால நான் 50 அடியிலேருந்து குதிச்சேன்னா 50 அடியிலேருந்து குதிக்கலாம். பட் ஆனால் 50 அடியோடைய இம்பேக்டை ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு உடம்புக்கு கெப்பாசிட்டி கிடையாது. அப்போ உடலில் இருக்க எலும்புகள் உடைய தான் செய்யும். ஸோ இதை ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு சொல்லிட்டு நாம் தேவையில்லாமல் குதிச்சுட்டு கடைசியில் அதனோட ரிசல்ட்டை வந்து இப்போ ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அதை மாதிரி நம்மை பற்றி மிகச் சரியான புரிதல் இருக்கணும். அதனோட பாசிட்டிவ் சைடையும் தெரியணும், அதற்கான நெகட்டிவ் சைடையும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சு செய்யும் பொழுது அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த கான்ஃபிடென்ஸ்க்காக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம லிமிட்டை அங்கேயே வச்சுக்காம அந்த அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சு புரிஞ்சு போக ஆரம்பிக்கலாம். ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா நம்ம ப்ரிப்பேர் ஆகலைன்னு அர்த்தம். மென்டலி ப்ரிப்பேர் ஆகாமல் காரியங்களை எடுத்தால் ரிசல்ட் வந்து தவறு தான் வரும். அதுக்காக.
இப்போ எனக்கு வந்து ஒரு ஆட்டிடியூட் இருக்கு, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கு, குட் ஆட்டிடியூடே இருக்கு. நான் வந்து அந்த குட் ஆட்டிடியூட் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட நான் ஒரு ஒர்க் பண்றேன், படிக்கிறேன், இல்லை வேலை பண்றேன், எல்லாமே பண்றேன். ஆனா வெளியிலேருந்து பார்க்கும்போது வந்து எனக்கு ஏதோ ஈகோயிஸ்டிக்கா, ஈகோ ட்ரிவனா பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வெளியில இருக்கிற ஆளுங்களுக்கு இருக்கு. இதை நான் எப்படி ஹேண்டில் பண்றது?